Hello friends, welcome back to channel. இந்த பேர்கிட்டேருந்து வர chick ஏன் இந்த மாதிரி வருதுன்னு தெரில. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி வந்த 2 சிக்கில் ஒரு சிக்கோட கால் பெண்டாயிடுச்சு. அதை நான் எப்படி சரி பண்ணிட்டேன். இந்த வாட்டி வந்தது ஒரு chick, வந்த ஒரு சிக்கோட கழுத்தை பெண்டாயிடுச்சு. அது தலை சுற்று நோயாக என்னன்னு தெரில, டவுட்டாக இருக்குது. ஏன்னா தலை சுற்று நோயாக இருந்துச்சுன்னா தலை இன்னும் நல்லா திருப்பின்னு இருக்கும். இது லைட்டாக தான் ஒரு மாதிரி சைடு வாட்டமாக திருப்பின்னு இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? தலையை லைட்டாக சைடு வாட்டமாக திருப்பி வச்சிருக்கு பாருங்கள். 3 நாளைக்கு முன்னாடி புறாவுக்கெல்லாம் உணவு கொடுக்க வரும்போது chick இந்த மாதிரி இருக்கிறத நான் பார்த்தேன். பெரிய புறா தான் chick மேலாம் நிற்கும் இல்லை, கழுத்தில் காலை வச்சு நிற்கும், அப்புறம் தலையில் காலை வச்சு நிற்கும். அதனால் chick அந்த மாதிரி தலையை திருப்பி வச்சுக்கிது போல் அப்படின்னு நினச்சி நானும் விட்டேன். நான் கரெக்டாக வாரம் வாரம் எல்லா கூண்டையும் சுத்தம் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். சரி, இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தனால கூண்டெல்லாம் சுத்தம் பண்ணலான்ட்டு இந்த சிக்கை நான் பார்க்குறேன். அன்றைக்கி பார்த்த மாதிரி இன்றைக்கி தலை சைடாக தான் வச்சிருந்தது. என்னதான் ஆச்சுன்னு சிக்கை பிடிச்சி பார்த்தா தலை இந்த மாதிரி தொங்குது. கீழே விட்டு பார்த்தாக்கா சிக்கால ஒழுங்கா நிற்கவே முடியல, ஒரு மாதிரியே சைடு வாட்டமாக தான் நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் சிக்கோட தலை சைடாக இருக்கிறனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு கீழே பார்க்குற மாதிரி தானே இருக்குது. அதனால் கீழே இருக்கிற மண்ணெல்லாம் சிக்கோட கண்ணில் போய் ஒட்டிக்குது. நான் தான் அப்பப்போ பார்த்து கண்ணில் இருக்கிற மண்ணெலாம் எடுக்கிற மாதிரி இருக்குது. சும்மாவே பெரிய புறா chick மேலே ஏறி போட்டு மிதிக்கும். இப்போ சிக்கோட தலை சைடாக இருக்கிறனால பெரிய புறா சிக்கை மிதிக்கும் போது ட்ரேயில் இருக்கிற மண்ணெல்லாம் சிக்கோட கண்ணுக்கு தான் போகும். அதனால் உள்ளே இருக்கிற ட்ரேவை எடுத்துகிட்டு சிக்கனை அப்படியே தான் உள்ளே விட போகிறேன். எதனால் இந்த பேர்கிட்டேருந்து வர சிக்கெலாம் இப்படி ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி பேருன்னு சொல்லக்கூடாது, அந்த ஃபீமேல் தான் ஃபால்ட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அந்த ஃபீமேல் கிட்ட நான் வேறு மேல் புறாவை போட்டு வச்சுருந்தேன். அப்போ வந்து chick கூட இப்படி தான் கால் வந்து பெண்டாக வந்தது. அது இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இறந்துச்சு. ஆனால் அந்த சிக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ப்ராப்ளம் இருந்தது. ஒன்று வந்து கால் பெண்டாக இருந்துச்சு, இன்னொன்று வந்து தலை இந்த மாதிரி சைடாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மேலே இறந்துடுச்சு. இன்னொரு மேலே நான் பேராக போட்டேன். இங்கே ரவுண்ட்ஸுக்கு போனாங்க. மேல் புறா தொலைஞ்சிடுச்சு. ஃபீமேல் புறா மறுநாள் காலையில் வந்துடுச்சு. 4 மாதத்துக்கு அப்புறம் இந்த ப்ரௌன் கலரை மேல் புறா வாங்கிட்டு வந்து பேர் போட்டேன். பேர் போட்டு இது வரைக்கும் இது 2வது கிளச்சு தான். ஃபஸ்ட்டு கிளச்சிலே, அதாவது இந்த ப்ரௌன் மேல் புறாவுக்கு பேர் போட்டு ஃபஸ்ட்டு கிளச்சில் 2 சிக்கில் ஒரு chick இந்த மாதிரி பெண்டாக வந்தது. அதை நான் ஓரளவுக்கு சரி பண்ணிட்டேன். இப்போயும் அந்த புறாவுக்கு வந்து லைட்டாக காலு பெண்டாக தான் இருக்கும், நான் காட்டுறேன். இப்போ ஒரு chick தான் வந்தது. அந்த ஒரு சிக்குக்கும் இந்த மாதிரி இருக்குது. ஃபீமேல் ஃபால்ட்டாக இருக்கிறனால அதுக்குன்னு இந்த பேரை பிரித்து அந்த மேல் புறாவுக்கு வேறு ஃபீமேலை வாங்கி நான் பேரை போட மாட்டேன். சாகிற வரைக்கும் இந்த 2 புறாவும் பேராக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நான் இந்த பேரை ஒரு மாதத்துக்கு ரெஸ்ட் விட போகிறேன். ப்ரீடிங் ஆனாலும் சரி, இல்லை ப்ரீடிங் ஆகாமல் இருந்தாலும் சரி, இந்த பேருக்கிட்டேருந்து வர chick எப்படி இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கடைசி வரைக்கும் என்கிட்ட தான் இருக்கும். பேரை நான் பிரிக்கவும் போகிறதில்ல. இந்த பேரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குற இந்த புறாக்கு தான் சிக்கில் இருக்கும் போது காலு பெண்டாக இருந்தது. இப்போ சரியாயிடுச்சு. பட் இருந்தாலும் அந்த ஒரு காலு மட்டும் சைடில் திரும்பின மாதிரி இருக்கும். சிக்காக இருக்கும் போது நான் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ட்ரேயில் வச்சனால என்னால் ஓரளவுக்கு சரி பண்ண முடிஞ்சுது. இதே ட்ரேவை மாற்றாமல் அந்த பாக்ஸ் ஷேப்பில் இருக்கிற ட்ரேயில் வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக இந்நேரத்துக்கு அந்த சிக்கால் நடக்கவும் முடியாது, பறக்கவும் முடியாது, உட்காந்தபடியாக தான் இருக்கும். இப்போ இந்த புறா வந்து நல்லாவே பறக்குது, நல்லாவும் நடக்குது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்தது ஒரு சிக்கு, அந்த சிக்குக்கு தான் இந்த மாதிரி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இந்த மாதிரி ஆகுன்னு. இப்போ இந்த பேருடைய ரெண்டு சிக்கும் நல்லா தான் இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. போன வாட்டி வந்த கலரு வேறு, இந்த வாட்டி வந்த கலரு வேறு. போன வாட்டி ஒயிட்டில் பிளாக் கலரில் புள்ளி புள்ளியாக வந்துச்சு. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மேல் கலரு சப்ஜா கலரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா ஒயிட்டு, தலையிலையும் ஒயிட் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு ரெக்கையிலையும் அங்கங்கே ஒயிட் கலரில் இருக்குது. ஆனால் இந்த பேர்கிட்ட இருந்த அந்த சிக்கோட கலரும் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டு. போன வாட்டி வந்த ரெண்டு சிக்கோட கலரு பியூர் ஒயிட்டு, இந்த வாட்டி வந்த ஒரு சிக்கோட கலரும் பியூர் ஒயிட்டு. நான் ஏதாவது ப்ரௌன் கலரில் வரும்னு பார்த்தேன், அப்படி இல்லைன்னா ப்ரௌனும் ஒயிட்டு சேர்ந்த மாதிரி வரும்னு பார்த்தேன். கடைசியில் பியூர் ஒயிட்டில் தான் வந்திருக்கு கலரு. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த பேர்கிட்டேருந்து இப்போ நான் மூணாவது கிளச்சி எடுத்திருக்கேன். இது வரைக்கும் ஒரு சிக்கு கூட கொண்ட வரல. ஃபீமேலுக்கு கொண்டை இருக்குது, மேலு சாதா புறா. ஆனால் ஒரு சிக்கு கூட கொண்ட வரல. நான் ஏதாவது ஒரு சிக்கு கொண்ட வரன்னு பார்க்குறேன், கடைசி வரைக்கும் ஒன்றுமே வரல. இந்த ரெண்டு சிக்கில் அந்த மண்டை ஒயிட் இருக்குல்ல, அதான் அந்த சப்ஜா ஒயிட்டு, அதுக்கு கொண்ட வர மாதிரி தெரியுது. முழுசாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்னான்ட்டு பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டு அந்த ஒயிட் சிக்கை எடுத்து காட்டும் போது தலை கீழே தொங்க விட்டு இருந்தது, சரியாக நிற்க முடியல அந்த சிக்கால். இப்போ நான் இந்த சிக்கை நான் பிடிச்சி காட்டுறேன். தலை வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது, சிக்கும் ஸ்ட்ரைட்டாக தான் நிற்கிது, நடக்குது பாருங்கள். தலை வந்து தொங்கவே இல்லை. ஸோ இந்த சிக்கு எப்படி இருக்குது, அந்த சிக்கு எப்படி இருந்தது நீங்களே பார்த்துருப்பீங்க. இதுதான் அந்த மண்டை ஒயிட் சிக்கு. இந்த சிக்கு மேலே தான் எனக்கு டவுட் இருக்குது, கொண்டை வருமா இல்லை வராதான்னு. ஆக்சுவலி இது எனக்கு ரொம்பவும் பிடிச்ச கலரு. சப்ஜா ஒயிட்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். சப்ஜா ஒயிட்டில் ஏதோ ஒரு சிக்கு வந்துடாதான்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதனால தான் வந்து போன வாட்டி வந்து இந்த பேர்கிட்ட சப்ஜா கலரு, அந்த பேர்கிட்ட ஒயிட் வந்துச்சுன்னா வெயிட் பண்ணி பேரை போட்டு சப்ஜா ஒயிட்டில் வர வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இதுக்கிட்டேருந்து எனக்கு இப்போ ஒரு சிக்கு வந்திருக்கு. கலர் லைட்டாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் ஓகே. ஆக மொத்தம் சப்ஜா ஒயிட்டில் எனக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் தான் ரெண்டு புறா இருக்குது. ரெண்டு சிக்கோட கலரு சப்ஜா கலரு. ஆனால் ரெண்டு கலர்லேயும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு எடுத்து காட்டின சிக்கோட கலர் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக இருந்தது. இப்போ ரெண்டாவது எடுத்து காட்டுறேன்ல, இந்த சிக்கோட கலரு லைட்டாக இருக்குது. வளர்ந்ததுக்கப்புறம் பார்ப்போம் கலரு எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறம் இந்த பேரையை நான் ஒரு மாதத்துக்கு ரெஸ்ட் விட போகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இன்குபேட்டர் மேக்கிங் வீடியோ போடுங்கன்னு கமெண்டில் கேட்டேக்கிறீங்க. அடுத்த மாதம் 13ஆம் தேதி கண்டிப்பாக நான் இன்குபேட்டர் மேக்கிங் வீடியோ போடுறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் வாரத்தில் ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருப்பேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு புறா கொண்டு சுத்தம் பண்ணுறதுக்கு இதிலே பாதி வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு. அதனால் என்னால் வந்து இன்குபேட்டர் செய்கிற வீடியோ எதுவுமே போட முடியல. அடுத்த மாதம் நான் 3 நாள் ஃப்ரீயாக இருப்பேன். அந்த 3 நாளில் இன்குபேட்டர் மேக்கிங் வீடியோவும் போடுறேன். பஜ்ஜிஸ் ஒரு பேரு, அதுக்கப்புறம் ஃபின்ச்சஸை செட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த 3 நாளில் நான் எல்லாத்தையும் முடிச்சிருவேன். ஃபின்ச்சஸ் மட்டும் இல்லை, இன்னும் 2 பெட்டியை நான் செட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் அதை பற்றி எந்த வீடியோலையும் சொல்லியிருக்க மாட்டேன். இந்த வீடியோவில் அதை பற்றி நான் சொல்ல போகிறதில்ல. அதை செட் பண்ணும்போது நான் என்னென்னு சொல்கிறேன். சர்ப்ரைஸாக இருக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்குபேட்டர் கிவ்வே கொடுங்கன்னு கமெண்டில் கேட்டேக்கிறீங்க. கிவ்வே கொடுக்குறேன், ஆனால் இப்போ இல்லை. 10K subscribe எப்போ ரீச் ஆகுறோமோ அப்போ நான் கிவ்அவே கொடுக்குறேன். இன்குபேட்டர் மட்டும் இல்லை, ஃபின்ச்சஸ், பஜ்ஜீஸ், புறா, அப்புறம் ஃபிஷ்ஷு, இதில் ஏதாவது நான் கிவ்அவே கொடுக்குறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Okay friends, bye.